தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். நம்முடைய இலங்கை பயணத்தில் திரிகோணமலை திரு கோனேஸ்வரம் திருக்கோவிலுக்கு முன்பாக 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 இருக்கக்கூடிய விநாயகர் திருக்கோயில் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்து நிலம்புரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இனி நாம் திரிகோணமலைக்கு மெதுவாக செல்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். சிகாரம் சைவநெறி பாடசாலை சார்பாகவும் உங்களை வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சிக்குள் இனிதே நுழைவோம். திருவருள் கருணையினாலே நாம் கணபதியை பார்த்துட்டோம். நீங்கள் பார்க்குற அந்த காட்சி அற்புதமான ஒரு ரம்மியமான காட்சி. இது வந்து திரிகோணமலைக்கு முன்னாடி இருக்கிற அந்த கோட்டைக்கு உள்ளே நுழைகிற, கோவிலுக்கு உள்ளே நுழைகிறதற்கு முன்பதாக நுழைவாயிலே இருக்கக்கூடிய ஒரு கணபதி தான் நம்ம பார்க்குறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இது வந்து அந்த நீங்கள் நுழைஞ்ச உடனே பார்க்கக்கூடிய ஒரு சிலை. இது வந்து நம்ம இப்போ பெருமான் திருவருள் கருணையினால் மலையினுடைய வாசலுக்கு போயிட்டோம். இப்போ மெதுவாக நம்ம மலையை ஏறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக ரெண்டு மான் இருக்குது பாருங்கள். இந்த ஊரில் நம்ம நம்ம ஊரில் பசுமாடுகள்லாம் எப்படி ஒரு பயம் இல்லாமல் நிற்குமோ அதே மாதிரி இங்கே மான்கள் வந்து ஒரு அறமும் இல்லாமல், ஒரு அர அழற்சி இல்லாமல், பயம் இல்லாமல், மிரட்சி இல்லாமல் வந்து பழகுது. அப்படியே ஓரமாக நிற்கிது பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம மெதுவாக திருகோணமலையை ஏறிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதுதான் ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம், காலையிலேயே வந்து அந்த பெருக்கிறவங்க ஒரு தழை இல்லாமல் ஒரு இது இல்லாமல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறாங்க. பாருங்கள், இப்போ கூட அந்த கடைக்காரர் சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு. சிவாய நம்ம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இப்போ நம்ம முகப்புக்கு வந்துட்டோம். திருகோணமலையினுடைய எண்டுக்கு வந்தாச்சு.
நிறைகடல் அரவம் திருச்சிற்றம்பலம் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தால் போற்றி போற்றி, திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திரு கோணேஸ்வர பதிகம், திருஞான சம்பந்தமூர்த்திகள் அருளியது. நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் நீரணி திருமேனி. நிறைகழல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் திரு நீரணி திருமேனி. நிறைகடல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமலர் நீரணி திருமேனி. வரைகழு மகளோர் பாகமாம் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடையர் கரைகழு சந்தோ காரகிற்பிளவும் அலப்பரும் கணமணி வரன்றி. குறைகடல் ஓதம் நித்திலம் கோழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. குறைகடல் ஓதம் நித்திலம் கோழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. கடிதன வந்த கரிதனை உரித்து அவுரி மேனி மேல் போர்ப்பார். பிடியன நடையால் பெய்வலை மடந்தை பிறைநுதல் அவளோடும் உடனாய் கொடிதன கதரும் குறைகடல் சூழ்ந்து கொள்ளமும் நித்திலம் சுமந்து குடிதனை நெருங்கி பெருக்கமாய் தோன்றும் கோணமாமலை அமர்ந்தாரே. பனித்திலம் பனித்திலம் திங்கள் பைந்தலை நாகம் படர்சடை முடியிடை வைத்தார். கணித்திலம் துவர்வாய் காரிகை பாகமாக முன்கலந்தவர் மதில் மேல் தனித்த பேருருவ விழித்தழல் நாகம் தாங்கிய மேரு வெஞ்சிலையா குனித்ததோர் வில்லார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. குனித்ததோர் வில்லார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பழித்திலம் கங்கை சடையிடை வைத்து பாங்குடை மதனனை பொடியா விழித்தவன் தேவி வேண்ட முன் கொடுத்த விமலனார் கமலமார்பாதர் தெளித்து முன்னரற்றும் செழுங்கடல் தரளம் செம்போனும் இப்பியும் சுமந்து கொழித்தவன் தீரைகள் கொழித்துவன் தீரைகள் கரையிடை சேர்க்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. கொழித்துவன் தீரைகள் கடையிடை கரையிடை சேர்க்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. தாயினும் நல்ல தலைவர் என்றடியார் தம்மடி போற்றி செய்ப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகளா மாண்பினர் காண்பல வேடர். நோயிலும் பிணியும் தொழில் தொழிலவர் தொழிலவர் பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலும். நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பரிந்து நன்மனத்தால் வழிபடும் மானி தன்னுயிர் மேல் வரும் கூற்றை திரிந்திடா வண்ணம் உதைத்தவர் கருளும் செம்மையார் நம்மை ஆருடையார். விரிந்துயர் மௌவல் மாதவி புன்னை வேங்கைவன் செருந்தி செண்பகத்தின் குறுந்தொடு முல்லை கொடிவிடும் பொழில் சூழ் கோணமாமலை அமர்ந்தாரே. குறுந்தொடு முல்லை கொடிவிடும் பொழில் சூழ் கோணமாமலை அமர்ந்தாரே. எடுத்தவன் தருக்கை இழித்தவர் விரலால் ஏத்திட ஆத்துமம் பேரு. எடுத்தவன் தருக்கை இழித்தவர் விரலால் ஏத்திட ஆத்தமாம் பேரு. தொடுத்தவர் செல்வம் தோன்றிய பிறப்பும் இறப்பறியாதவர் வேள்வி. தடுத்தவர் வனப்பால் வைத்ததோர் கருணை தன்னருள் பெருமையும் வாழ்வோம். கொடுத்தவர் விரும்போம் பெரும்புகழாளர் கோணமாமலை அமர்ந்தாரே. கொடுத்தவர் விரும்போம் பெரும்புகழாளர் கோணமாமலை அமர்ந்தாரே.
அருவராதொரு கை வெண்டலை ஏந்தி அகந்தொரு பலியுடன் புக்க அருவராதொரு கை வெண்டலை ஏந்தி அகந்தொரும் பலியுடன் புக்க பெருவராயுரையோம் நீர்மையார் சீர்மை பெருங்கடல் வண்ணனும் பிரம்மன் இருவரும் அறியா வண்ணமோல் ஏரியாய் உயர்ந்தவர் பெயர்ந்த நன்மார்க்கும் குறவராய் நின்ற குறைகழல் வணங்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. குறவராய் நின்றார் குறைகழல் வணங்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. நின்றுனும் சமனும் இருந்தனும் தேரும் நெறியல்லாதன புறங்கூற நின்றனும் சம நின்றுனும் சமனும் இருந்தனும் தேர் இருந்தனும் தேரும் நெறியல்லாதன புறம் கூற வென்று நஞ்சுன்னும் பரிசினர் ஒருவால் மெல்லியலோடும் உடனாகிய துன்று முன் பௌவ மவ்வலும் சூழ்ந்து தாழ்ந்தொரு திரை பல மோதிய குன்று முன் காணல் வாசம் வந்துலவும் கோணமாமலை அமர்ந்தாரே. துன்று முன் மவ் துன்று முன் பௌவ மவ்வளும் சூழ்ந்து தாழ்ந்தொரு திரை பல மோதிய குன்று முன் கானல் வாசம் வந்துலவும் கோணமாமலை அமர்ந்தாரே. குன்று முன் கானல் வாசம் வந்துலவும் கோணமாமலை வந்து அமர்ந்தாரே. குற்றமில்லாதார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. கற்றுணர் கேள்வி காழியர் பெருமான் கருத்துடை ஞான சம்பந்தன் குற்றமில்லாதார் குறைகடல் சூழ்ந்த கோணமால் கோணமாமலை அமர்ந்தாரை. கற்றுணர் கேள்வி காழியர் பெருமான் கருத்துடை ஞான சம்பந்தன் உற்ற செந்தமிழார் மாலையிறைந்தும் உரைப்பவர் கேட்பவர் உயர்ந்தோர் உற்ற செந்தமிழார் மாலையிறைந்தும் உரைப்பவர் கேட்பவர் உயர்ந்தோர் சுற்றமுமாகி தொல்வினையடையார் தோன்றுவர் வானிடை பொலிந்தே. சுற்றமுமாகி தொல்வினையடையார் தோன்றுவர் வானிடை பொழிந்தே.
சுற்றமுமாகி தொல்வினையடையார் தோன்றுவர் வானிடை பொழிந்தே. திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உலைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. உய்ய வல்லாரை ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கனுக்கு உந்தி பர இளமுலை பங்கனென்று உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. ஆவா திருமால் அவிர்வாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர. வெய்யவன் அங்கே விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கையை தரித்தான் என்று உந்தி பர. வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பர வானவர் கோனென்றே உந்தி பர. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே ஏடி உந்தி பர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே எடி உந்தி பர. பனைமுலை பாகனுக்கு உந்தி பர. பனைமுலை பாகனுக்கு உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர. வானவர் கோனென்றே உந்தி பர. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர. தொடர்ந்த பிறப்பற உந்தி பர. தொடர்ந்த பிறப்பற உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை கொழுங்க நின்று உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை கூலுங்க நின்று உந்தி பர. கொங்கை கூலுங்க நின்று உந்தி பர. உண்ண புகுந்த பகனொளி தோடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர. கருக்கெட நாமெலாம் உந்தி பர. கருக்கெட நாமெலாம் உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரம்மன் பட சோமன் முகம் நெறித்தவாறு உந்தி பர. தொல்லை வினை கெட உந்தி பர. தொல்லை வினை கெட உந்தி பர. நான் மறையோனும் அகத்தியமான் பட போம்பழி தேடுமாறு உந்தி பர. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர. மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர. கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பர.
குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர. உகிரால் அறிந்ததென்று உந்தி பர. உகிரால் அறிந்ததென்று உந்தி பர. தேரை நிறுத்தி தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் இறைந்தும் இற்றதென்று உந்தி பர. இருபதும் இற்றதென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் இறைந்தும் இற்றதென்று உந்தி பர. இருபதும் இற்றதென்று உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர. அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர. அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. அதற்கு அப்பாலும் திருக்கோணேஸ்வரம் காவல் என்று உந்தி பர. அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணின் நல்லக்துரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குடலால் அபிராமி கடைக்கண்களே. ஆறிரு தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க. வாழ்க சீரடியாரெல்லாம் வான்மிகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமானல் தரும் எல்லாம் வல்ல பராசக்தியுடனாகிய எல்லாம் வல்ல திரு கோணேஸ்வர பெருமான் திருவடிகளே சரணம் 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 சரணம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு ஆன்ம வணக்கம். இதுகாரும் பொறுமையாக இந்த காணொலியை கண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிகாரம் சைவநெறி பாடசாலை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவருள் கருணையினாலே இலங்கை பயணம் அற்புதமாக நிறைவேறியது. அதுவும் பௌர்ணமி இரவில் கிரகணம் பிடித்திருந்த அந்த நன்னாளிலே, அந்த அற்புதமான நாளிலே நாங்கள் இந்த இரவு பொழுதிலே இறைவனை சென்று தரிசித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அங்கே இருந்து சில பதிகங்களெல்லாம் பாடி இரவு பொழுதை திரிகோணமலையிலேயே கழித்து மறுநாள் மீண்டும் தரிசனம் செய்து நல்லபடியாக வீடு திரும்பினோம். அற்றுணையாவது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என்று சொல்லி நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்வோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எனின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்ல தூரம் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாலோடு பெருந்தகை இருந்தது. ஓம் நமச்சிவாய. சிகாரம்.